Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து சூப்பரான vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி மார்னிங்க்கு வந்து கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி போட்டு சட்னி வந்து அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சட்னி வந்து அரைக்கக்குள்ள நீங்கள் வந்து கருவேப்பிலையும் சேர்த்து வந்து அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கருவேப்பிலை வந்து நம்ம தாளித்து வந்து போடக்குள்ள பசங்க வந்து எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்து அரைச்சாக்கா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி புதினாவும் நம்ம வந்து ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு வந்து நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த சட்னி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம இட்லி சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து கரண்டியால் எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி வந்து உங்கள் வீட்டில் வந்து என்ன டிஃபன் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து லஞ்சுக்கு வந்து சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஸோ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நெய், எண்ணெய் வந்து எல்லாமே வந்து சட்டியில் வந்து நல்லா வதக்கிட்டு சிக்கனை வந்து எடுத்து போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரைஸும் வந்து சேர்த்த பிறகு இப்போ வந்து இந்த ரைஸ் குக்கரில் வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த பிரியாணி வந்து ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். பிரியாணிக்கு வந்து நம்ம மசாலா அரைக்கக்குள்ளே பாதாம் வந்து சேர்த்து வந்து அரைச்சி போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் லேசியாக இருந்தால் நம்ம இந்த மாதிரி பிரியாணி வந்து ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி மட்டும் பார்த்து வந்து அளந்து போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அரிசியும் வந்து எடுத்து போட்டுடலாம். ஸோ வீடியோ போட்டே வந்து ரொம்ப நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். கொல்கத்தாவில் நடந்த வந்து இன்சிடெண்ட் வந்து நினச்சாலே வந்து மனசுக்கு வந்து ரொம்ப பதற்றமாகவும் பயமாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பொம்பளை பிள்ளைங்க வந்து வச்சுருக்கிறதுனால. ஸோ எப்படி தான் வந்து நம்ம ஸ்கூலுக்கு காலேஜ்க்கெலாம் வந்து பசங்களை படிக்க வைக்க போகிறோமோன்னு தெரியல. இந்தியாவில் வந்து தவறுலாம் நிறையா நடக்கிறது வந்து தண்டனை வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா தவறுகள் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த வந்து நினச்சாலே வந்து மனசு பதற்றமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பொறுக்கி நாய்ங்களை வந்து சும்மா விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதேமாரி வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து அந்த பொண்ணு இறந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பாண்டிச்சேரியில் வந்து அந்த பாப்பா வந்து இறந்தது. எல்லாமே கொடுமையாக நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெலாம் வந்து தண்டனை வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனால தான் நிறைய அநியாயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சிக்கன் வந்து சிக்கன் 65 ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாலில் வந்து குங்குமப்பூ வந்து கொஞ்சமாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து நம்ம போட்டுக்கலாம்.
ஸோ இன்னும் நிறையா பேர் வந்து குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டிங்களை அடிக்கிறதும் சந்தேகப்பட்டு திட்டுறதும் வந்து நிறையா நடந்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து சரியான பனிஷ்மெண்ட் வந்து சட்டத்தில் வந்து இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி தப்புலாம் வந்து செய்ய மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீட்டில் வந்து பையன் பிறந்தாலே வந்து அவங்க பேரண்ட்ஸ் ஆகட்டும், அவங்க பாட்டி தாத்தா எல்லாமே வந்து சிங்கம் புலி அது மாதிரி வந்து கொஞ்சி வந்து குழந்தைய வளர்க்குறது வந்து ரொம்ப தவறான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கம் வந்து என்ன ஃப்ரெண்ட்ஸ் செய்யும், காட்டில் வந்து வேட்டையாடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது மாதிரி வந்து சொல்லி சொல்லி வளர்த்தே வந்து பசங்களை வந்து ரொம்ப கெடுத்து வச்சு பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கையை வந்து வீணாக்கிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த தவறான விஷயங்களை வந்து சொல்லி பசங்களை வந்து வளர்க்காதீங்க. ஸோ நிறையா பொறுக்கிங்க வந்து இந்த மாதிரி செய்கிற காரியம் வந்து அவங்க அம்மா அப்பா சரியாக வளர்க்காதது தான் ஃப்ரெண்ட்ஸ் காரணம். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ரவா பாயாசம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜவ்வரிசி வந்து போட்டு நம்ம செய்கிறதுனால சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெய் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை ரவா பாயாசம் வந்து எப்படி செய்கிறது அந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஸோ இந்த விளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye.